வழக்கமாக நம்ம பார்க்கும் ஒவ்வொரு விஷயங்கள் மூலமாகவும் நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்குது, அதிர்ஷ்டம் நமக்கு வரப்போவதை இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு உணர்த்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி இந்த 10 அறிகுறிகளில் ஏதாவது ஒரு அறிகுறி நம்ம கண்ணில் பட்டாலே போதும், அந்த அறிகுறி நமக்கு தெரிந்தாலே போதும், கவலையே படாமல் இருக்கலாம், நம் கஷ்டம் தீரப்போகிறது என்றுதான் அர்த்தம் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கஷ்டமெல்லாம் தீர்ந்து அதிர்ஷ்டம் நம்மை தேடி வரப்போகுது அப்படிங்கிறத சில அறிகுறிகளை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை இந்த பிரபஞ்சமே நமக்கு உணர்த்தும் ஒரு அற்புத நிகழ்வு நம் வாழ்வில் அன்றாடம் நிகழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் சில சமயம் அதை நம்ம கருத்தில் எடுத்துக்காம தவறி விடுறோம். அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அந்த அறிகுறிகளை உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு கஷ்டம் தீர்ந்து அதிர்ஷ்டம் நம்மை தேடி வரப்போவதற்கான அறிகுறி இதுதான் அப்படிங்கிறத நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். அதில் 10 அறிகுறியை நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். இதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு நடந்தாலும் கூட அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகுது, உங்கள் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாமே தீரப்போகிறது அப்படிங்கிறது தான் பொருள். முதலாவதாக பார்த்தோன்னா, பொதுவாகவே பார்த்தோன்னா பகல் பொழுதுல வெயில் அடித்து கொண்டே இருக்கும். அந்த நேரத்தில் மழையின் தூறலும் விழுவும். இப்படி வெயிலும் மழையும் இரண்டையும் ஒரே நேரத்தில் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதிர்ஷ்ட வாய்ப்பாக அதை புரிந்து கொள்ளலாம். அதிர்ஷ்ட வாய்ப்பு நம்மை தேடி வரப்போவதான முதல் அறிகுறியாக எடுத்துக்கொள்ளலாம். நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாமே தீர்வதற்கான ஒரு அறிகுறியாக கூட அது இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளலாம். இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம செல்லும் பாதையில் நம்ம போகிற வழியில் குதிரையோட லாடம், அப்படி இல்லாமல் சில்லறை காசுகள் தரையில் கிடப்பது, இந்த மாதிரி அறிகுறிகள் நம்ம கண்ணில் தென்பட்டுச்சுன்னா, குதிரையின் லாடமோ அல்லது சில்லறை காசுகள் நம்ம போகும் வழியில் நம்ம கண்ணுக்கு தென்பட்டுச்சுன்னா அதிர்ஷ்டம் நம்மை தேடி வரப்போவதாக நம்ம புரிந்து கொள்ளலாம். நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாமே நீங்க போவதான முக்கிய அறிகுறியாகவே இதை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம எங்கேயாவது வெளியில் கிளம்பும் சமயம் அல்லது ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு கிளம்ப போகிற நேரம் நம்ம பார்த்து திருமணமான, அது மட்டுமல்ல நன்கு அலங்காரம் செய்யப்பட்ட மங்களகரமான ஒரு சுமங்கலி பெண்ணை பார்க்க நேர்ந்தால், அதுவும் அடிக்கடி அந்த பெண்ணை பார்க்க நேர்ந்தால் நிச்சயமாக அதிர்ஷ்டம் நமக்கு வரப்போவதற்கான அறிகுறியாகவே நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கஷ்டமெல்லாம் நீங்கி அதிர்ஷ்டம் நம் வாழ்வில் பெருகப் போவதற்கான ஒரு முக்கிய அறிகுறியாகவே எடுத்துக்கொள்ளலாம். தினமும் தினமும் அதன் அடிக்கடி அந்த நபரை பார்க்க மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா நிச்சயமாக அந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு குறிப்பை நமக்கு உணர்த்துது அப்படிங்கிறதான் அது பொருள்படுது. அடுத்த அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மங்கள ஒளி, அதாவது ஏதாவது ஒரு இடத்திலிருந்து மங்கள ஒளி நம் காதில் விழுந்து கொண்டே இருக்குது. அது சங்கின் ஒலியாக இருக்கலாம், கோவில் மணியோட சத்தமாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு இனிமையான பக்தி பாடல், பஜனை பாடல், இந்த மாதிரி மங்களகரமான ஒளி நம் காதில் கேட்டுக்கொண்டே இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சதுன்னா கஷ்டமெல்லாம் தீர்ந்து அதிர்ஷ்டம் வரப்போவதற்கான ஒரு முக்கிய அறிகுறியாகவே எடுத்துக்கலாம். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா காலையில் எழுந்தோன பால், அது மட்டும் அல்ல பால் சம்பந்தமான வெண்மையான பொருட்கள், தயிர், இந்த மாதிரி விஷயங்களை பார்க்க நேர்ந்ததுன்னா அதிர்ஷ்டம் நம்மை தேடி வருது அப்படிங்கிறதும் கஷ்டம் நம்மை விட்டு விலகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை உங்கள் வாழ்வில் நீங்கள் சந்திக்க நேர்ந்ததுன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி அதிர்ஷ்டம் வரப்போவதற்கான ஒரு முக்கிய அறிகுறியாகவே எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா பசு, கோமாதா அடிக்கடி நம்ம கண்ணில் படுது, அதுவும் குறிப்பாக வெள்ளை நிறத்திலான பசு கண்களில் அடிக்கடி படுது அப்படின்னா நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்களெல்லாம் நீங்கி அதிர்ஷ்டம் வரப்போவதற்கான ஒரு முக்கிய அறிகுறியாகவே எடுத்துக்கலாம். அது மட்டுமல்ல நம்ம வீட்டிற்கு முன்பாக காகம் அமர்ந்து கரைந்து கொண்டே இருக்குது அப்படின்னா இது எல்லாமே பணம், அதிர்ஷ்டம் நம்மை தேடி வருவதற்கான ஒரு முக்கிய அறிகுறியாகவே எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த அறிகுறி, பொதுவாகவே இதெல்லாம் நம்ம பயணம் செய்யும் பொழுதோ அல்ல கிளம்பும் பொழுதோ இந்த மாதிரி செயல்கள் நம்ம கண்ணில் தென்பட்டுச்சுன்னா அதை அறிகுறியாக எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டும் அல்ல, இரவில் தூங்கும் பொழுது கனவு அப்படிங்கிறது பார்த்தோன்னா பச்சை பசேல் அப்படின்னு இயற்கை சூழல் நிறைந்த இடத்தை கனவில் காண்பது அப்படிங்கிறது. அது மட்டுமல்ல, அந்த இடத்திற்கு அருகில் நீர்நிலைகள் இருப்பது போல கனவு கண்டோன்னா நிச்சயமாக அதிர்ஷ்டம் நம்மை தேடி வருவதற்கான ஒரு அறிகுறியை அந்த பிரபஞ்சம் நமக்கு காட்டுது அப்படிங்கிறத நல்லா அறிகுறியாக எடுத்துக்கொள்ளலாம். கஷ்டம் நம் வாழ்விலிருந்து நீங்குவதற்கான ஒரு அற்புத ஒரு அறிகுறியாகவே எடுத்துக்கொள்ளலாம். அதிர்ஷ்டம் நம்மை தேடி வருவதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் அந்த பிரபஞ்சம் நமக்கு உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கலாம். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா வவ்வால் அடிக்கடி நம்ம வீட்டிற்கு வந்து போகிறது அல்லது வீட்டில் கூடு கட்ட முயற்சி செய்கிறது அப்படிங்கிறதுனா நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் ஆவதற்கு, சொந்தக்காரர் ஆவதற்கு நம்ம ஒரு முக்கிய புள்ளியாக இருக்கிறோம் அப்படிங்கிறத நல்லா நம்ம மனதில் எடுத்துக்கொண்டு அதிர்ஷ்டம் வருவதற்கான ஒரு முக்கிய அறிகுறியாகவே எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாகவே வவ்வால் வீட்டிற்குள்ளே வருவதை ஒரு அபசகுணமாகவே நினைப்பாங்க. ஆனால் சீனர்களோட நம்பிக்கையின்படி வவ்வால்கள் செல்வ வளத்தின் அடையாளமாகவே கருதப்படுது. அந்த வகையில் பார்த்தோன்னா வவ்வால் அடிக்கடி நம்ம கண்ணில் தென்பட்டுச்சுன்னா அது அதிர்ஷ்டம் வருவதற்கான ஒரு முக்கிய அறிகுறியாகவே எடுத்துக்கொள்ளலாம். நிச்சயமாக கஷ்டமெல்லாம் தீர்ந்து செல்வ செழிப்பாகவும் சௌபாக்கியத்தோடும் நம்ம வாழலாம் அப்படிங்கிறத முடிவு செய்து அதற்கான முயற்சிகள் அனைத்தையும் செய்து சுபிக்ஷமாகவும் சகல சௌபாக்கியத்தோடும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.